வணக்க மக்களே, ஜனவரி மாதம் முதல் மூன்று வகையான வங்கி கணக்குகள் இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் வங்கி ஒரு அதிரடியான அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் மூன்று வகையான வங்கி கணக்குகள் ஜனவரி மாதம் முதல் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நாட்டில் வங்கி கணக்குகள் இல்லாத குடிமக்கள் வெகு குறைவு. அதே நேரத்தில் அந்த கணக்குகளை நுகர்வோர் சரியாக பயன்படுத்துவது இல்லை என்ற புகார்கள் இருக்கின்றன. இந்நிலையில் பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் ஜனவரி மாதம் முதல் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பயன்படுத்தாத கணக்குகளை மூன்று வகையாக பிரித்து மூடுவதாக தெரிவித்துள்ளது. முதலாவது, தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளை பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுத்துவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு கணக்கை வந்து யூஸ் பண்ணாமையே வச்சிட்ருக்கீங்களோ, எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் இல்லாமல் இருக்கோ அந்த கணக்குகள் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த கணக்குகள் மூலமாக நிறைய சைபர் கிரைம் குற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டு மாதங்கள் எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகளாகும். இவையும் முடக்கும்படி கூறியுள்ள ரிசர்வ் வங்கி அந்த கணக்குகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை நேரடியாக அணுகுமாறு கூறியுள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மாதங்கள் எந்த ஒரு பண பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் மூட சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த கணக்கு வந்து செயல்பாட்டில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை அணுக சொல்லியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அவங்க அக்கௌண்ட்டில் சுத்தமாக அமௌண்ட்டே வச்சு இல்லாமல் ஜீரோ பேலன்ஸில் இருக்கோ அந்த கணக்குகளும் முடக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர விரும்பும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி கிளையை அணுகி விவரம் அறியலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி எந்த பண பரிவர்த்தனையும் செய்யாமல் இத்தனை மாதங்களுக்கு வச்சுருந்தீங்க, ஆனால் அந்த கணக்கு வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட், அந்த அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கே வந்து போயிட்டு இதோட விவரங்களை வந்து நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா அதை எப்படி செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற விவரங்களையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா அதோட மினிமம் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபராதம் பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ சேஃபாக இருங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.